குடும்பங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையினாலே எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். மேலும் இந்த குடும்பமும் இந்த குடும்பத்தைச் சேர்ந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் வள்ளல் பெருமான் இறையருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என வள்ளல் பெருமானை வேண்டி ஒரு நிமிடம் தியானம் செய்வோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி மலை மேல் வீற்றிருந்த அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன்.
உயர்ந்த மேதினி ஓதிரிய ஏகா ஏகா
ஓதரிய ஏகானேகா எழிற்பொழுதில் வாழ்ந்தான தேகா கதவை தர.
ஏகா
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிரெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எவ்வாறு எவ்வளவும் எங்கனும் நான் சென்றேன் எந்த எனது அருட்புகளை எவ்விடல் வேண்டும். செவ்வாறு மேல்நிலை மாற்றம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி சென்றிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனை தெரியாத நிலைமையும் வேண்டுமை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பாக நான் குறைபடா புண்படா உடம்பும் குறைபடா மனமும் குறைபடா ஒழுக்கம் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏற்றுதற்கு செய்தேன். முன்பனை எனினும் உட்பனை எனினும் உலகலை நம்பினேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே. உன்னையே நம்பினேன் கைவிடேனையே உன்னையே நம்பினேன் கைவிடேனையே உன்னையே நம்பினேன் கைவிடேனையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தனித்த ஓர் மகனை தந்தை கிடைத்தால் தாய் அழைப்பள் தாய் அழைத்தால் பிடித்தொரு தந்தை அழைப்பள். இங்கே எனக்கு பேசிய தந்தையும் தாயும் கொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் என்னை அணைத்தது போதும் அணைத்திடல் வேண்டும். அம்மையப்பா இனியாற்றே அம்மையப்பா இனியாற்றே அம்மையப்பா இனியாற்றே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி ஜோதி ஜோதி
சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனி ஆட நீடு வாரணி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பிரகாசவல்லா தெய்வத்தினுடைய சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா விரதம் குறைவெல்லாம் உண்க. உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
குற்றம் புரிதல்
கேள்வி குணமாய் கொள்ளல் கேள்வி சிற்றம் பலவாய் சிறியே செப்பும் முகமன் யாவது தெற்றங்களையே சிந்தையனை தெளிவித்து அச்சம் செய்தீர்த்து இன்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம். முடிஞ்சிட முடிஞ்சிட.
அப்படியே வாங்க. இந்த பக்கம் முன்னால வாங்க.
முன்னாடி வா, முன்னாடி வா.
சாமி, இந்த பக்கம் உங்களுக்கு வழி விடுங்க. ஆ, போடுங்க கொடுங்கம்மா, அப்படியே கொடுங்க.
பிடிங்க. தம்பி வாங்கிக்கோ, வாங்கடா. உனக்குதான்.
ஐயா அப்படியே வாங்கிங்க. இந்தாங்க, அப்படியே கேசரி வாங்கிங்க.
இந்த பக்கமா வாங்க, ஒரு பக்கமா நில்லுங்க,
ஒரே லைனா
ஒரு
ரெண்டு லைன் நிக்காதீங்க.
நில்லுங்கோ,
பக்கம் வாங்க. நான் கொடுக்கலே வாங்கி வாங்கி இந்தாங்க. அப்படியே கேசரி வாங்கிங்க.
ஒரே லைனா நில்லுங்கோ. கேசரி போட்டாச்சு.
நவரு நவரு நவரு, சும்மா கிளம்பல.
கேசரி போட்டாச்சியா? அவ்வளோதான்.
ஏன் தண்ணி விடல?
ஐயா லைனா வாங்க, லைனா வாங்க. அப்படியே கேசரி வாங்க.
அதுதான் ஒரு லைனா நிக்க சொல்றது, அதுக்குதான் இந்த பிரச்சனை வரக்கூடாது. ஒரு லைனா நிக்க சொல்றேன்.
அப்படியே கீழே வைங்க. பாத்திரம் கீழே வைங்க.
கிட்ட வந்து வாங்க,
பாத்திரம் கீழே வைங்க. பாத்திரம் கீழே வச்சுங்க. டக்குன்னு அப்படியே கொடுங்க. அப்படியே அப்படியே கேசரி வாங்கிங்க.
கிட்ட வாங்க.
அப்படியே
கிட்ட வா
கேசரி வாங்கிங்கம்மா. பாத்திரம் வச்சுருவங்க டக்குன்னு அங்கே வைங்க, அவர்கிட்ட வைங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பாத்திரம் மட்டும் கொடுங்க. ஒரு ஆள்
தம்பி, வாங்கிக்கோ. பத்து மேல போட்டு போறேன், மேல
கேசரி போடு,
அந்த பாத்திரம் மட்டும் நீங்க கொடுங்க.
போட்டு போறேன்.
பாத்திரம் மட்டும் நீங்க கொடுங்க.
ஆமா ஆமா,
பாத்திரம் மட்டும் நீங்க கொடுங்க. இந்தாங்க, கையில வாங்குறவாங்க, கையில வாங்குறவாங்க. பாத்திரம் இருங்க, அப்படியே முன்னாடி வைங்க.
போடுப்பா, டக்கு டக்குன்னு
போட்டாச்சு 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 போட்டாச்சுமா.
போடு. ஏன் அவ்வளோதாம்மா.
நவரு நவரு, ஏன் இந்த பெருசு எடுத்துன்னு வர?
வழி விட மாட்டேன்றீங்க. போட்டாச்சுன்னா கூட வர மாட்டேன்றீங்க, வழி விட மாட்டேன்றீங்க.
சரி, வேணா எடுத்துடக்கூடாது.
பாத்திரம் வச்சிருங்க, கையில கீழே வைங்க. பாத்திரம் வச்சுங்க, டேபிள் வைங்க.
ரெடி ரெடி பாத்திரம்
கையில வச்சுட்டு இருக்காங்க. பாத்திரம் வச்சு முன்னால வச்சுங்க. நாங்கள் கையில் வாங்குறோம், வாங்கி சாப்பிடுங்க. அடுத்த வழி விடுங்க. போயிருங்க, போயிருங்க.
கிடையாது, கற்பூரம் கிடையாது.
முப்பது அதுக்கு தான் போகணும், மணி கடைக்கு தான் போகணும்.
போடாதீங்க.
கப்பு எங்க இருக்குது?
எடுத்துங்க, எடுத்துங்க, எடுத்துங்க. இந்தாங்க, இந்தாங்க, அப்படியே கேசரி வாங்கிங்க, அப்படியே கேசரி வாங்கிங்க.
வழி விடு, வழி விடு.